ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். ஒரு நாள்விடாமல் நீங்கள் அனுபவிக்கிற கஷ்டமும் கவலையும் இன்னையோட உங்களை விட்டு போக போகுது. பிரம்மதேவன் எழுதிய தலைவிதியவே உங்களுக்காக நான் மாற்ற போகிறேன். என் மேலே நம்பிக்கை வச்சு இதை மட்டும் செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையே மாறும் அப்படின்னு பெரியவா சொன்ன ஒரு ஆச்சரியமான விஷயத்தையும் நம்ம மாற்றவே முடியாதுன்னு நினைக்கிற தலைவிதியை மாற்றக்கூடிய ஒரு எளிமையான வழியையும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்மளோட வாழ்க்கை என்னமோ நம்மளோட தலைவிதிப்படி தான் நடக்குது, இந்த தலைவிதியை எழுதுறது பிரம்மதேவன், இந்த தலைவிதியை மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை கிடையாது. நூறு சதவீதம் மனிதனோட தலைவிதியை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ சம்பவங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதில் உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்க்கண்டேய மகரிஷி அவரோட வரலாறு பார்த்தா நிறைய பேருக்கு தெரியும். பதினாறு வயசுலேயே ஆயுள் முடியக்கூடிய ஒரு சிறுவனோட வாழ்க்கை வந்து சிரஞ்சீவியாக மாறுச்சு. அதாவது அவர் வந்து என்றும் வாழக்கூடிய நபராக மாறினார். அப்படி எத்தனையோ விதிக்கு விதிவிலக்கு இருந்திருக்கு, எத்தனையோ பெரிய பிரச்சனைகளுக்கு ரொம்ப சின்னதான ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்வு இருந்திருக்கு. நீங்கள் பெரியவா வழிபாடு பண்ணுற நிறைய பேர் இதை உணர்ந்திருப்பாங்க, நிறைய பேருக்கு தெரியும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தர் வந்து ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆகிடும், ரெண்டு கிட்னியும் செயலிழந்து போச்சு அப்படின்னு சொல்லி பெரியவா தரிசனத்துக்கு வந்தப்ப அவர் செஞ்ச சில தவறுகள்லாம் சுட்டி காட்டி இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, வசம்பு இருக்குல்ல, அந்த வசம்பை வாங்கி அரைச்சி தொப்புளை சுற்றி தொடர்ந்து ஒரு பத்து நாள் பத்து போட்டுகிட்டே வந்தால் சரியாயிடும்னு சொல்லியிருப்பாங்க. அவரும் அது மாதிரி செஞ்சிருப்பார். அவருக்கும் கிட்னி நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கும், அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிருப்பார். அவர் வந்து சொல்லும்போது பெரியவாட்ட சொல்லுவாங்க, கிட்னி ரெண்டுமே வேலை செய்யலை, இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் உயிரோடு இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொன்னதுக்கு பெரியவா ரொம்ப எளிமையாக அவருக்கு ஒரு சொல்யூஷனாக கொடுத்துருப்பாங்க. இது போல் எல்லா பிரச்சனைக்கும் எளிமையான ஒரு தீர்வு இருக்கும். இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு அம்மா கேட்பாங்க, ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போடணும்னு ஜோசியர் சொல்கிறாரு, என் பிரச்சனை தீர்றதுக்காக நானே பொருளாதாரம் சரியில்லைன்னு சொல்லி தான் அவரை பார்க்க போனேன், இப்படி சொன்னால் என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது பெரியவா அதுக்கு ரொம்ப எளிமையாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து எறும்பு புத்துக்கு போட சொல்லுவாங்க. அதாவது ஆயிரம் எறும்பு சாப்பிட்டாலும் அதே பலன்தான், இறைவனோட படைப்பில் எல்லா உயிரும் சமம், அதனால் ஆயிரம் எறும்பு சாப்பிட்டா கூட ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போட்ட பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் அனுதினமும் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைக்கு எளிமையான தீர்வு இருக்குது. அதே போல் நீங்கள் மாற்றவே முடியாதுன்னு நினைக்கிற பிரம்மாவோட தலைவிதியை கூட மாற்ற முடியும். அடிக்கடி பெரியவா சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் இல்லை இதுக்காக நேரம் ஒதுக்கியாவது எல்லாரும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது படிக்க முடியல அப்படின்னா ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி ராமா ராமான்னாவது சொல்லணும், சாயந்தரம் நிமிஷம் சிவசிவான்னு சொல்லணும். அப்படியும் முடியலன்னா உங்களுக்கு பிடிச்ச கடவுளோட நாமத்தையோ இல்லை உங்கள் குலதெய்வத்தோட பேரையாவது ஒரு நாளைக்கு ரெண்டு நிமிஷமாவது எல்லாரும் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் பெரியவா சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள்ல இருந்து கூட இது நம்மளை காப்பாற்றும். இது என்ன மாதிரி செயல்படுது அப்படிங்கிற ஒரு ஆன்மீக சம்பவத்தை முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம தலைவிதியை மாற்றுறதுக்கு நாம் நினச்ச மாதிரி வாழ்க்கை அமையறதுக்கு என்ன பண்ணணுங்கிறதையும் பார்ப்போம். இந்த சம்பவம் நடந்தது பதிமூணாம் நூற்றாண்டில் கடலூருக்கு பக்கத்தில் இருக்க திருவகீந்திரபுரத்தில் வேதாந்த தேசிகன் அப்படின்னு சொல்கிற ஒரு மகான் வாழ்ந்த காலத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அந்த ஊரில் வந்து ஒரு வேத பாடசாலை இருக்குது. அதில் தேவநாதன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பையன் வேதம் கற்றுக்கிட்டு இருக்கார். அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எவ்வளவோ வேதம் சொல்லி கொடுக்குற அந்த ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்தா கூட அவருக்கு வேதம் சரிவர உச்சரிக்க வரல. அதாவது உச்சரிப்பு வராது இல்லையா, அந்த உச்சரிப்பு வரலை. அதனால் ஒரு நாள் ரொம்ப பொறுத்து பொறுத்து பார்த்து அந்த ஆசிரியர் சொல்கிறார், தேவநாதா, பிரம்மா உன்னை படைக்கும் போதே உன் தலையெழுத்தை சரியாக எழுதலை போல இருக்கு, உனக்கு கல்விங்கிறது அறவே உண்டாகாது அப்படின்னு நினைக்கிறேன், உன் வாயில் வேதமே வரமாட்டேங்குது, அதனால் உன் தலையில் இப்படி எழுதிட்டாருன்னு நினைக்கிறேன், இதை மாற்றுறதுக்கு யாராலையும் முடியாத காரியம், நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணி உனக்கு வேத உச்சரிப்பை கொண்டு வந்துடலான்னு பார்த்தோம், அது முடியவே முடியல, அதனால் இனிமேல் நீ வேதம் கற்றுக்கிறதுலையோ இல்லை உனக்கு வேதம் சொல்லி கொடுக்குறதுலையோ எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, எங்களால் ஆன முயற்சிகள்லாம் பண்ணிட்டோம், நீ வந்து தயவு செஞ்சு வேட பாடசாலையிலேருந்து கிளம்பிடுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு சின்ன குழந்தைகிட்ட போய் இப்படி சொன்னால் எப்படி இருக்கும்? ரொம்ப மனசுடைஞ்சு போகிறான் அவன். இப்போ வீட்டில் போய் என்ன சொல்ல முடியும், எனக்கு உச்சரிப்பு வரலன்னா அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசுடைஞ்சு போனவன் அந்த ஊரில் மலை ஒன்று இருக்குது, திருவகீந்திரபுரத்துலேயே ஔஷதகிரி அப்படின்னு சொல்லி ஒரு மலை இருக்குது. அந்த மலை மேலேயே திருமால் குதிரை முகத்தோட கூடிய லக்ஷ்மி ஐக்ரீவராக கோயில் கொண்டு இருக்கார். அந்த ஐக்ரீவர் கோயிலுக்கு இந்த பையன் போகிறான். எப்படி போகிறான்னா அழுதுகிட்டே போகிறான். போய் பிரகாரத்தில் உக்காந்துக்கிட்டு தேம்பி தேம்பி அழுகுறான். என் தலையெழுத்தை மாற்ற வழியே இல்லையா, என் தலையெழுத்து இப்படி தானா, எனக்கு உச்சரிப்பே வராதா, பிரம்மா என் தலையெழுத்தை இப்படி எழுதிட்டான்னு சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறதுனா அப்படின்னு சொல்லி சின்ன குழந்தை அவனுக்கு என்ன தெரியும், அழுதுகிட்டு இருக்கான். அப்போ வைஷ்ணவ மகான் வேதாந்த தேசிகன் ஐயா அப்பா அங்கே வராங்க. வந்தவொடனே, குழந்தை நான் ரொம்ப நேரமாக பார்க்குறேன், நீ ரொம்ப நேரமாக அழுதுகிட்டு இருக்க, என்னடா குழந்தை உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டவுடனே நடந்த எல்லாத்தையும் தேவநாதன் ஒன்று விடாமல் சொல்கிறான். இவ்வளோதானா, பிரம்மா எழுதின தலையெழுத்தை உனக்கு மாற்ற வழி வேணும், உன்னை மாற்ற முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, இவ்வளோதானா, பிரம்மா எழுதின தலையெழுத்தை மாற்ற வழி உனக்கு வேணும், அப்படி தானே நீ சொல்கிறது என்னன்னா பிரம்மா உன் தலையெழுத்தை சரியாக எழுதலை, அதை சரியாக மாற்றி எழுதிட்டா உன் பிரச்சனை சரியாயின்னு சொல்கிற, அப்படி தானே அப்படின்னதும், ஆமாம், அதுக்கு ஏதாச்சும் வழி இருக்குங்களா அப்படின்னு கேட்குறான். ஆ இருக்கே, அந்த பிரம்மாவையே படைச்ச ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட நீ போய் பிரார்த்தனை பண்ணு, அப்படி பண்ணினா உன்னோட தலையெழுத்தே மாறிடும் அப்படின்னு சொல்கிறார். அப்படியா, யார் அவரு அப்படின்னு அந்த குழந்தை கேட்குறான். வேற யாரு, திருமால் தான், நம்ம எல்லாரும் திருமால்னு சொல்கிற பெருமாள் தான். அவர்கிட்ட போய் உன்னோட பிரார்த்தனையை சொன்ன அப்படின்னா அந்த பிரம்மா எழுதின தலையெழுத்தையே மாற்றிடலாம் அப்படின்னு சொல்கிறார். சின்ன பிள்ளைக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தான் இவ்வளோ நேரம், பிரம்மா எழுதின தலையெழுத்தை மாற்றவே முடியாது, நமக்கு வேதமே உச்சரிப்பு வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். உடனே அவர் சொன்னதை கேட்டுட்டு நேராக அந்த பிரகாரத்துலலாம் உட்காந்துருக்கான். லட்சுமி ஐக்கிய சன்னதிக்கு போய் தேவநாதன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, தனக்கு வந்து கல்வி அறிவு வேணும், உச்சரிப்பு சரியாக வரணும்னு சொல்லிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணி மனமுருகி ஐக்கிரிவரை பார்த்து ஒரு ஸ்லோகத்தை பாடுறான். அந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ டிஸ்பிளேல கொடுக்குறேன், உங்களுக்கு படிச்சும் காமிக்கிறேன். விலுப்த மூர்த்தியன்ய லிபிக்ரணமாம் சுரேந்திர சூடபத லாலிதானாம் வதங்கிரி ராஜீவ ரஜ கணனாம் பூயான் பிரசாதோ மயிநாத பூயாத். இதோட தமிழ் அர்த்தத்தை சொல்கிறேன் நான். யாருடைய பாதத்துளியை தேவர்களும் தங்கள் தலையில் தாங்க நினைக்கிறார்களோ, யாருடைய பாதத்துளி பிரம்மா எழுதிய தலையெழுத்தையே மாற்ற வல்லதாக இருக்கிறதோ, அத்தகைய ஐக்கிரிவ பெருமானின் பாதத்துளி எப்போதும் என் தலையில் இருந்து பிரம்மா எழுதிய தலையெழுத்தை மாற்றி அருளட்டும்னு அர்த்தம். இப்படி அந்த குழந்தை சொல்லி முடித்ததும் ஐக்கிரிவர் பாதுகை தாங்கின அந்த சடாரியை பூசாரி வந்து அவன் தலையில் வைக்கிறார். அப்படி வச்ச அடுத்த நிமிஷமே அந்த குழந்தைக்கு உள்ளூர ஏதோ ஒரு உணர்வு. உடனே இதை பார்த்துட்டு தேசிகன் ஐயா சொல்கிறாங்க, இப்போ நீ வந்து வேதம் படிக்கிற பாடசாலைக்கு போ, இப்போ உனக்கு வேதம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறார். இப்போ ரொம்ப சந்தோஷமாக மலை இறங்கி வந்து கரெக்டாக வேத பாடசாலைக்கு வரான். வரும்போதே அவன் முகத்தில் ஒரு பொலிவு, அப்படி ஒரு சந்தோஷம். இப்படி ஒரு பொலிவை அந்த பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியர் பார்த்ததே இல்லை. அவனை பார்த்து நடந்த விஷயத்தெல்லாம் கேட்குறார். அவன் சொல்கிறான். சொன்ன உடனே சரின்னு அவன் வந்து சரியாக உச்சரிக்கிறானான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு அந்த ஸ்லோகத்தை சொல்கிறார். அவன் கரெக்டாக உச்சரிக்கிறான். உச்சரிக்கிறதை பார்த்து மிரண்டு போகிறார். உடனே அவனை உட்கார வச்சு சொல்லிக் கொடுக்குறார். சொல்லிக் கொடுக்க உடனே அவன் இவங்களை விட அதிகமான ஆற்றல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக சொல்கிறான், ரொம்ப அழகாக கூர்ந்து கவனிக்கிறான். நிறைய விஷயங்களை அவனால் பண்ண முடியுது. அந்த பாடசாலையில் இருக்க அத்தனை பேருமே மிரண்டு போகிறாங்க. நீங்கள் நினைக்கலாம், இது ஒரு சாதாரண விஷயம் தானே, இது எப்படி தலையெழுத்தை மாற்றும்? இல்லை, இதுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்குது, நான் சொல்கிறேன் அது என்னங்கிறது. நீங்கள் ராமாயணத்தில் ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்கீங்களா? ராமனோட பாதுகையில் இருக்க தூளி பட்ட உடனே எப்படி அகலிகையோட தலையெழுத்து மாறுச்சோ, அதே போல் ஐக்கிரியோட பாதுகை பட்ட உடனே அந்த சிறுவனோட தலையெழுத்து மாறுச்சு. நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. எல்லாருமே வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் விஷ்ணுவுக்கான ஆயிரம் நாமாக்கள் இருக்குன்னு தெரியும், தெரிஞ்சு வச்சுட்டு இருப்பீங்க. அதில் ஒரு ஒரு நாமாக்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. இப்போ நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம், இல்லை ஏதோ ஒரு தலைவிதியின் காரணமாகவோ, இல்லை ஒரு நம்மளோட ஏதோ ஒரு கர்மா, அதானே தலைவிதின்னு நம்ம சொல்கிறோம், அதை தானே நம்ம படைப்பு தொழிலான பிரம்மா வந்து இந்த கர்மாவை இந்த ஜென்மத்தில் இவர் அனுபவிக்கணும்னு எழுதுறதா நம்ம சொல்கிறோம். அதை மாற்றக்கூடிய ஒரு நாமா விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இருக்குது. எப்படி, என்ன நாமா, அதையும் நான் சொல்கிறேன். நீங்கள் கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல, விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது நாமமாக ஒரு நாமம் வரும். அது என்ன அப்படின்னா, அவரை விஸ்வயோனி அப்படின்னு சொல்லுவாங்க. விஸ்வயோனி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, விஸ்வம் அப்படின்னா இந்த உலகத்தை படைத்த பிரம்மாவை குறிக்குது. யோனினா அவர் வர காரணமாக இருந்த பொருளை, அதாவது பெருமாளை குறிக்குது. பெருமாள் வந்து தன்னோட தொப்புள் மூலமாக, அதாவது வந்து தொப்புள் கொடி மூலமாக தான் பிரம்மதேவனை தோற்றுவிச்சதாக நம்மளோட புராணங்களே சொல்லுது. அதனால தான் விஸ்வயோனி அப்படின்னா படைப்பு கடவுளான பிரம்மாவை படைத்தவரும் பிரம்மா எழுதிய தலையெழுத்தையே மாற்ற வல்லவருமான பெருமாள் திகழ்வதால தான் அவரை விஸ்வயோனின்னு சொல்கிறாங்க. இந்த நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது திருநாமத்தில் அவரை என்ன சொல்லி கூப்பிட்றாங்க அப்படின்னா விஸ்வயோனையே நமக, விஸ்வயோனையே நமக அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஸ்வயோனையே நமக அப்படின்னா நான் மேலே சொன்ன அர்த்தம் தான். யாருக்கெல்லாம் வாழ்க்கை ரொம்ப மோசமாக போகுது, ஒரு பிரச்சனை இருக்குது, இது என் கர்மாவின் காரணமாகவோ இல்லை என் தலையெழுத்தின் காரணமாகவோ இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த சூழல் எனக்கு மாறி வாழ்க்கை நான் நினச்ச மாதிரி சந்தோஷமாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிற நபர் நீங்களாக இருந்தீங்க அப்படின்னா தினமும் கண்ணை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் விஸ்வயோனையே நமக, விஸ்வயோனையே நமக, இதை நீங்கள் வந்து எப்படி சொன்னாலும் சரி, தப்பாகவே உச்சரித்தாலும் சரி, பகவான் வந்து என்னை நினச்சி தான் என் பையன் சொல்கிறான், என்னை நினச்சி தான் என் குழந்தை சொல்லுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்து அந்த வேண்டுதலை உடனே நிறைவேற்றுவார். அதனால் சார் எனக்கு உச்சரிப்பு வரல சார், எனக்கு சொல்ல வரல, அதெல்லாம் தேவையே இல்லை. அன்பே வடிவமானவர் கடவுள். அதனால் நீங்கள் எப்படி வேணால் சொல்லிக்கோங்க, அது வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. விஸ்வயோனையே நமக, இப்போ டிஸ்பிளேல வேணாலும் கொடுக்குறேன். மனமுருகி நீங்கள் வந்து உங்கள் பிரச்சனை தீரணும்னு சொல்லி இந்த நாமாவை சொன்னால் அதுதான் உங்கள் தலைவிதியில் இருக்கக்கூடிய பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பெரியவா அடிக்கடி சொல்லுவாங்க, நீங்கள் எந்த பிரச்சனைக்கும் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒரு முறை சொல்லி பாருங்க, அது உடல் மனம் மனம்க்கு அப்பாற்பட்ட மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட அத்தனை விஷயங்களையும் மாற்றக்கூடியது அப்படின்னு சொல்லி. இந்த விஷயம் கூட விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் தான் இருக்குது. பெரியவாவோட வார்த்தையை எப்பவுமே நம்புங்க. பெரியவா பெரியவா சொல்கிற எந்த விஷயமும் இது வரைக்கும் யாருக்கும் நடக்காமல் போனதில்லை, நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோட விஸ்வயோனையே விஸ்வயோனையே நமக அப்படின்னு சொல்லுங்க, வாழ்க்கை அப்படியே மாறும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.